சாட்டர்டே காலையில் 11 மணிலேருந்து ஸ்னோ ஸ்டார்ம்னு சொல்லியிருந்தாங்கங்க. அதனால அதுக்கு முன்னாடியே போய் ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துடலான்னு நானும் பாபாவும் கிளம்புனோம். நாங்கள் போகிறப்பயே ஸ்னோ வந்துருச்சு. இந்த பனிப்புயல்லாம் என்ன ஒன்றும் பண்ணாதுங்கிற மாதிரி ஒருத்தவங்க ட்ரெஸ் பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்கங்க. இந்த கடையோட பேர் மையருங்க, மேஜர் இல்லை. ஃபஸ்ட்டு நான் இங்கே வந்தப்போ நான் அதை மேஜர்னு தான் சொன்னேன். ஆனால் அது பேர் மையராங்க. இது வந்து ஆப்பிள்ஸ் செக்ஷன், எல்லா டைப் ஆஃப் ஆப்பிள்ஸும் இருந்தது. இது வந்து பேரிக்காங்க, எல்லோ, க்ரீன், ரெட்டுன்னு நிறைய டைப்ஸ் இருந்தது. நான் இது வரைக்கும் பெருசாக ரெட்டு சாப்பிட்டதில்ல, பட் பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அடுத்தது க்ரீன் செக்ஷனுக்கு போனோம். லெட்டஸ் இருந்தது. நம்ம இந்தியன் சாப்பாடு தான் சாப்பிட்றோம். அம்மா கொஞ்சம் இஞ்சி கேட்டிருந்தாங்க, அதுக்கப்புறம் இஞ்சி வாங்கினோம். இது வந்து வீட் கிராஸுங்க, அங்கேயே ஆர்கானிக்காக முளைக்க வச்சுருந்தாங்க. அப்புறம் புதினா வாங்கினோம். அம்மா பிரியாணி பண்ணுறதுக்கு கேட்டிருந்தாங்க. கொத்தமல்லி அஃப்கோர்ஸ் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் ரெடிமேடாக கட் வெஜிடபிள்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ஸோ பைனாப்பிள் இருந்தது, மஸ்க்மெலன் இருந்தது, வாட்டர்மெலன்னு நிறைய இருந்ததுங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஸ்னாப் பீஸ்னு சொல்லுவாங்க. இது வந்து அப்படியே வேக வச்சு சாப்பிடலாம். இதெல்லாம் சைனீஸ் கேபேஜ் அண்ட் போக்சாய். கடையே காலியாக இருந்ததுங்க. இது பேர் ஆர்டிச்சோக், இந்த வெஜிடபிள் பேர். அதுக்கப்புறம் இது வந்து அப்படியே ஒரு கிட் மாதிரிங்க, சீஸ், மீட்டு அதெல்லாம் இருக்கும். வெஜிடபிள்ஸ் கிட்டு, அதில் அந்த டிப்போடு சேர்த்து சாப்பிடலாம். அதுக்கப்புறம் இது வந்து ப்ரிப்பேர்ட் ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸுங்க. இதுவும் முக்கால்வாசி காலியாக இருந்துச்சு. இந்த சாலட்ஸு, அதுக்கப்புறம் அப்படியே ரெடியாக கட் பண்ணி ரெடியாக இருக்கிற ஐட்டங்கள். ஸோ அமெரிக்கன்ஸ் இது கொஞ்சம் நிறையா சாப்பிடுவாங்க அப்படியே ரெடிமேடாக. அதுக்கப்புறம் இது வந்து ஆர்கானிக் செக்ஷன் இருந்தது. அப்புறம் கொஞ்சம் கியூக்கம்பர் வாங்கினோம். ஏன்னா நான் வந்து டெய்லியும் கியூக்கம்பர் சாப்பிடுவேன், என் உடம்பு சூடு உடம்புங்கிறதுனால. இன்னொரு பேக்கெட் கியூக்கம்பர் வாங்குறதுக்கு பார்த்தேன் நான். பாபா கொஞ்சம் அம்மா கிட்டே பேசிட்டு வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு இருந்தாங்க. அம்மா பீன்ஸ் கேட்டாங்க. இது ஆலோவேரா பயங்கர ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க, பார்க்கவே அழகாக ஆசையாக இருந்துச்சு. கொடமிளகா. அதுக்கப்புறம் இது வந்து ஸ்வீட் பெப்பர்ஸ்னு சொல்கிறாங்க. நான் சாப்பிட்ருக்கேன். இது வந்து ரொம்ப இனிப்பாக இருக்குங்க, காரமே இருக்காது கொஞ்சம் கூட. அதுக்கப்புறம் இது வந்து மெக்சிகோ செக்ஷன் மாதிரி அவங்களோட பாஸ்தா டைப்பு. அது பாருங்கள், மெக்சிகனில் எழுதியிருக்கு, ஸ்பானிஷில் எழுதியிருக்கு. இது வந்து அவங்க டைப் ஆஃப் மிளகா. இது வந்து ஆன்சோ பெப்பர்ஸ்ன்னு சொல்லிட்டு. இது வந்து மீட் செக்ஷனுங்க. இங்கே வந்து எல்லா ஹோல் செக்ஷனுமே மீட் தான், எல்லா மீட்டும் இருக்கும். Chicken, pork, beef, lamb, shrimp, sea food எல்லாமே இருக்கும். நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து மின்ஸ்டு சிக்கன் வாங்கலாம் அப்படின்னு நினச்சோம். ஸோ அந்த செக்ஷன் போயிருந்தப்போ அங்கே வந்து மின்ஸ்டு டர்க்கியும் இருந்தது, அதாவது கொத்துக்கறி. ஸோ அதை பார்த்தோம். அப்புறம் சிக்கன் இருந்ததுங்க. நாங்கள் வந்து சிக்கன் அந்த பெல் பெப்பர்ஸில் பண்ணுறதுக்காக சிக்கன் எடுக்கலாம்னு சொல்லிட்டு 2 பேக்கெட் சிக்கன் எடுக்கலாம்னு சொல்லிட்டு பாபா சிக்கன் எடுத்தாங்க. அதை நாங்கள் வந்து பெல் பெப்பர்ஸில் பண்ணணும். ஸோ அதை தனியாக கீழே வச்சுட்டாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும் போதே பாபா திடீர்னு எங்கேயோ காணாம போயிட்டாங்கங்க. அவங்கள கடை ஃபுல்லாக தேடிட்டே இருந்தேன், எங்கே போனீங்க எங்கே போனாங்க. அது வந்து பெரிய செக்ஷனாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க அந்த பக்கமாக ஃப்ரூட் செக்ஷனுக்கு போயிட்டாங்கங்க. அவங்க பின்னாடியே அப்புறமேட்டுக்கு நான் போனேன். அதுக்கப்புறமேட்டு நான் டெய்லியும் காலையில் வந்து இந்த ரெட் கேபேஜ் ஜூஸ் கொஞ்சம் குடிப்பேங்க. டாக்டர் வந்து என்னை குடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக ஆர்கானிக் வாங்கினோம் ரெட் கேபேஜ். அப்புறம் பம்கின், இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 வகையான பம்கின் இருந்ததுங்க. என்ன பம்கின்னே தெரில. பாபா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க, எது எந்த பம்கின், என்ன டைப் ஆஃப் பம்கின் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது இதுன்னு ஒரு வழியாக பேசி இந்த டைகர் ஸ்ட்ரைப்டு பம்கின்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கினோங்க. அது வந்து ஸ்வீட் பொட்டேட்டோவும் பம்கினும் போட்டு சூப் குடித்தா நல்லாயிருக்குன்ட்டு அவங்க கவரில் போட்டாலே போடுவேன்னு போய் கவர் தேடிட்டு இருந்தாங்க. அப்புறம் இது வந்து ஆரஞ்சு, லெமன், லைம் அந்த செக்ஷன். ஸோ இதில் கடைசியாக பார்த்தீங்கன்னா லைம் ஜூஸ் கான்சன்ட்ரேட்டும் இருக்குது, லெமன் ஜூஸ் கான்சன்ட்ரேட்டும் இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து ஸ்குவாஷ்ன்னு சொல்லிட்டு இதுவும் பம்கின் ஃபேமிலி தாங்க. டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஸ்குவாஷ் நான் இது வரைக்கும் நான் ஒரு தடவை கூட சாப்பிட்டதில்ல. இது வந்து கிரேப்ஸ் அண்ட் பெரிஸ், பிளாக்பெர்ரி. இது வந்து ஒவ்வொரு பிராண்டு, டிஃப்ரெண்ட் பிராண்டுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் இது வந்து செரீஸு, இது வந்துட்டு ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரியிலே வந்து ஒயிட் ஸ்ட்ராபெரி இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. அது பழுத்தது தாங்க, ஆனால் அது ஒயிட் கலர் ஸ்ட்ராபெரி. இது வந்து பிளாக்பெரி. அதுக்கப்புறம் இது வந்து ப்ளூபெர்ரிஸ், இது வந்து ராஸ்பெரிஸ். பக்கத்தில் நிறைய பிளாக்பெரிஸ் இருக்குது இன்னும். அதுக்கப்புறம் அப்பாக்காக பொமக்ரானட் எடுத்தாங்கங்க. பாபாவோட அப்பா டெய்லியும் காலையில் பொமக்ரானட் ஜூஸ் குடிப்பாங்க. ஸோ பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கீரை எடுக்கலாம், பருப்பு கீரை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கீரை கேட்டிருந்தாங்க. அதனால 2 கட்டு கீரை எடுத்தோங்க நாங்கள். ஸோ கீரை எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்குமே ஃபேவரட்டான விஷயம். ப்ளஸ் இங்கே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால அது ப்ரிஃபர் பண்ணுவோம். ஸோ பிளாக் ஃப்ரைடே டீல்ஸ் வந்து எலக்ட்ரானிக்ஸ் அந்த மாதிரி மட்டும் இல்லாமல் ஹோல் மளிகை ஜாமான் கடையிலையும் ஃபுல்லாக டீல்ஸ் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இது வந்து வைன் செக்ஷன். இது வந்து அதுக்கப்புறம் பில்லிங்க்கு போனோம். இந்த இதில் ஏதோ ஆஃபர் டீட்டெயில்ஸில் ஏதோ இருந்ததுன்னு சொல்லிட்டு அந்த அம்மா கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. பாவா நான் போய் செக் பண்ணிட்டு வந்தேன். ஸோ ரெட் கேபேஜை வெய் பண்ணி அதுக்கப்புறம் நாங்கள் பில் போட்டோம். அதுக்கப்புறமா நாங்கள் வந்து பம்கினையும் வெயிட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் அது வந்து கொஞ்சம் நேரம் ஆச்சுங்க. 2-3 தடவை ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் தான் என்னால் பில் போட முடிஞ்சது. ஸோ லேபிள் பிரிண்ட் ஆச்சு அந்த வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ லேபிள் எடுத்து பம்கின் மேலே ஒட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த ஐட்டத்தை பில் போட்டுட்டு நாங்கள் இங்கேருந்து கிளம்பிட்டோங்க. வெளியே வந்து பார்த்தா உள்ளே போய் அரை மணி நேரம் தானடா ஆகுது, என்ன இவ்வளோ மழைங்கிற இவ்வளோ பனிங்கிற மாதிரி சரியான பனிங்க. நல்ல பனி வந்துருச்சு. ரோடெல்லாம் நிறைய பனி ஆயிடுச்சு. நாங்கெல்லாம் பார்த்து தான் நடக்க வேண்டியதாக இருந்துச்சு. அங்கே பாருங்கள் எவ்வளோ பனி, ஜஸ்ட் ஒரு 30-35 மினிட்ஸில். அங்கே தெரியுதா பாபா மேலே எவ்வளோ தெரியுதுன்ட்டு? நல்லா கண்ணுலலாம் படுது, மூஞ்சிலலாம் பட்டுச்சு பாருங்கள். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு, வெள்ளையாக. ரொம்ப பனி பெஞ்சா அவ்வளோவா குளிராது. பட் ஆனால் பாபா வந்து வழுக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து பொறுமையாக போயிட்டு இருந்தாங்க. பனி விழுந்த உடனே வழுக்காது, பட் ஆனால் இப்போ கொஞ்சம் ஸ்லிப்பரியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து தான் ரெண்டு பேருமே நடந்து போயிட்டு இருந்தோம். கார் வேறு கொஞ்சம் தள்ளி நிறுத்தி இருந்தோங்களா, அதனால கொஞ்சம் தூரம் நடக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஏன்னா நிறைய பேர் ஆல்ரெடி பனிக்காக பிளான் பண்ணி வந்திருந்தாங்க. ஸோ கார்லெல்லாம் எடுத்து வச்சுட்டு காட்டை கொண்டு போய் நாங்கள் திருப்பியும் அந்த இடத்துல நான் தான் வச்சுட்டு திருப்பியும் காருக்கு வந்தேன். மறுபடியும் கொஞ்சம் தூரம் நடக்கிற மாதிரி இருந்துச்சு. காருக்குள்ளே வந்து உட்காந்து பார்த்தா ஃபுல்லாக விண்ட்ஷீல்டு, சைடில் இருக்கிற கண்ணாடி எல்லாமே ஃபுல்லாக பனியாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் முன்னாடி எல்லாம் பயங்கரமாக பனி பெஞ்சிட்டு இருந்துச்சு. அவங்க ரிவர்ஸ் போட்டிருந்தாங்க. அந்த இதில் பார்த்தாலும் ஃபுல்லாக வெள்ளையாக தான் இருந்துச்சு. பாபா வந்து கண்ணாடி தெரியணுங்கிறதுக்காக அந்த சைடில் இருக்கிறத ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ண சொன்னாங்க. அப்போ கொஞ்சம் பனி உள்ளே விழுந்துருச்சு. ஆனால் அது அவங்களுக்கு தெரியணுன்னா விண்டோ ஓப்பன் பண்ணால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். சரி பரவாயில்ல, நம்ம ரொம்ப பனி வர்றதுக்கு முன்னாடியே வாங்கிட்டோம்னு நினச்சி ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டு இருந்தோம். மேயர்லேருந்து மெயின் ரோடுக்கு வந்துட்டு இருந்தாங்க. ரோடு ரொம்பவே ஸ்லிப்பரியாக தான் இருந்துச்சு. பாபா பார்த்து பொறுமையாக தான் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. காருக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த விழுந்த பனி வந்து உருக ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா காரில் உள்ளே வந்து ஹை டெம்பரேச்சரில் வச்சுருந்தோம் நாங்கள். காரோட மோட் வந்து நார்மல் டிரைவிங் மோட்லேருந்து ஸ்னோ டிரைவிங் மோடுக்கு மாற்ற வேண்டியதாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு 3-4 மைல்ஸ் இருக்குங்க. ஸோ ஃபுல் பனியாக இருந்தனால பாபாக்கு அது தெரியவே இல்லை. ஓ இதுதான் நம்ம எக்ஸிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் சைடு வாங்கினாங்க. ஸோ இதுதான் வந்து எங்கள் வீடு. எங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இப்போ காரை பார்க் பண்ணி ரிவர்ஸில் போட்டால் தான் கராஜுக்கு பக்கத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு போட்டோம். வெளியே பார்த்தா ஃபுல் பனி எல்லா இடமும். அதுக்கப்புறம் பொருளெல்லாம் எடுத்துகிட்டு சரி உள்ளே போகலாம் அப்படின்ட்டு கராஜ் வழியாகவே ரெண்டு பேரும் எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு உள்ளே போயிட்டுருந்தோம். இது வந்து பாபாவோட காரு. ஸோ இப்போ நாங்கள் ஜென்ரலாக என்னோடய கார் தான் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா அது வந்து 4 வீல் டிரைவ் இருக்குது, பனியிலலாம் நல்லா இதாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ உள்ளே வந்து தம்பி ஆல்ரெடி கத்திட்டுருக்கான். He was so excited என்னை பார்த்தோன்னா அம்மா அம்மான்ட்டு பையெல்லாம் வாங்கி அவனே வச்சிட்டு இருந்தான். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், குளிரும், நீ உள்ளே வான்னு சொல்லிட்டு அவங்க ஆயா உள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
ஸோ அவனுக்கு வந்து அதில் என்ன இருக்குது, அவனுக்கு என்ன இருக்குங்கிறது தான். ஸோ எல்லா பையும் போய் போய் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தான். என்னோடய டாய்ஸ் எங்கே இருக்குது, டாய்ஸ் இருக்கா, டாய்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு டெய்லியும் ஏதாவது ஒரு டாய் ஆர்டர் பண்ணிகிட்டே இருப்போங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கோட்டெல்லாம் எல்லாத்தையும் ஹேங்கரில் ஜாக்கெட்டெல்லாம் மாட்டிட்டு பொருளெல்லாம் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு, இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் திவ்யா டைரிஸ்லேருந்து பார்க்கணுன்னா இந்த சேனலுக்கு Subscribe பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.